ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா பாட்டிகள் சொன்ன சில அழகு குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். வெள்ளரிக்காயை கண்களில் சிறிது நேரம் வைத்து அமைதியாக உட்கார்ந்து இருந்தீங்க அப்படின்னா கண்களில் இருக்கும் சோர்வு நீங்கி கருவளையம் நீங்கும். முகத்தை தினமும் மூன்று முதல் நான்கு முறை குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். இதனால் முகத்தில் உள்ள அழுக்குகள் நீங்கி முகம் பொலிவாக இருக்கும். பெண்கள் ஆவி பிடிப்பதால் முகத்தில் உள்ள பருக்களை போக்குவதற்கு இது மிகவும் உதவும். கடைகளில் விற்கும் ஃபேஸ் மாஸ்க்கு போடுவதற்கு பதிலாக பழங்களை வைத்து மாஸ்க் போட்டால் அதில் உள்ள சத்துக்கள் முகத்தை பளிச்சென பொலிவுற செய்யும். அதிலும் மாம்பழம், பப்பாளி, திராட்சை, எலுமிச்சை, ஸ்ட்ராபெரி போன்றவை மாஸ்க் போடுவதற்கு சிறந்த பழங்களாகும். தேங்காய் எண்ணெயை வெது வெதுப்பாக சூடேற்றி தலைக்கு தடவி இருபது நிமிடம் மசாஜ் செய்யணும். முப்பது நிமிடம் ஊற வைத்து குளிச்சிங்க அப்படின்னா முடி வளர்ச்சி அதிகரிப்பதோடு முடி அடர்த்தியாகவும் வளரும். குறிப்பாக இரவில் தடவிட்டு நீங்கள் காலையில் குளிப்பது நல்ல பலனை உங்களுக்கு தரும். கண்டிஷனருக்கு பதிலாக தயிரை பயன்படுத்தினால் கூந்தல் நன்கு பட்டு போன்று மென்மையாக இருக்கும். எலுமிச்சையை தலைக்கு பயன்படுத்துவது மிகுந்த உங்களுக்கு பலனை தரும். தயிருடன் கலந்து நீங்கள் எலுமிச்சை சாறு தலைக்கு மசாஜ் செய்து குளித்து வந்தால் தலையானது சுத்தமாக பொடுகின்றி இருக்கும். கூந்தல் உதிர்தலும் தடைப்படும். உதடுகளில் லிப் பாம்களை பயன்படுத்துவதற்கு பதிலாக நெய்யை தடவி வந்தால் வெடிப்புகள் ஏற்படாமல் தடுக்கலாம். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.